கேரட் பீன்ஸ்ன்னு மொத்தம் மொத்தமாக வாங்கி போட்டாலும் கடைசியில் ஒன்று ரெண்டுன்னு மிஞ்சிடுதுங்க. அதில் கூட்டு பொரியல்னு ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலும் அதில் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு முக்கால்வாசி அப்படியே மிச்சம் வச்சிருந்தாங்க. இன்றைக்கி மீதமாக இருக்கிற கேரட் பீன்ஸில் வெஜ் மோமோஸ் தான் ரெடி பண்ண போகிறேன். இந்த மோமோஸுக்கு பர்ஃபெக்டான சட்னி முதல்ல ரெடி பண்ணிடலாமா? இப்போ முதல்ல ஒரு பாத்திரத்தில் தக்காளி, வெள்ளைப்பூடு, மிளகா வத்தல் சேர்த்து வேகிறதுக்காக போட்டிருக்கேன். இது வெந்ததுக்கு அப்புறமா தக்காளியோட மேல் தோலை மட்டும் எடுத்து விட்டுட்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பேஸ்ட்டு கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொதிக்க வச்சு இறக்குனா சட்னி ரெடி. இப்போ ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு வேற ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்க காய்கறிகள்லாம் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு சோயா சாஸ் சேர்த்து வதக்கி விட்டு இறக்குனா ஸ்டஃபிங் ரெடி ஆயிரும். இப்போ மாவு நல்லா ஊறி வந்திருக்கு. இதை தேய்ச்சி எடுக்கும்போது ரொம்ப கடினமாகவும் இருக்கக்கூடாது, லேசாகவும் இருக்கக்கூடாது, கரெக்டாக தேய்ச்சி எடுக்கணும். இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸை எடுத்து நான் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ வெஜிடபிள்ஸை உள்ளே வச்சுட்டு மடக்கி எடுக்க வேண்டியதுதான். இது கரெக்டாக மோமோ ஷேப்பில் தான் வரணும்லாம் கிடையாது, நம்மளுக்கு எப்படி வருதோ அந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. இது இட்லி கொப்பரையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு 20 நிமிஷம் கிட்ட ஆனது. இந்த மோமோஸ் கண்டிப்பாக வீட்டில் செய்கிறோன்னா இந்த சட்னியோடு வச்சு சாப்பிடும்போது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். சட்னி செய்யறதும் ரொம்பவே சிம்பிள் தாங்க. கடையில் வாங்கி சாப்பிட்டா இதோட விலையெல்லாம் அதிகமாக இருக்கும். வீட்டில் வந்து என்னைக்காச்சும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்.